மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உத்தியோகத்திலையும் தொழில்துறையிலையும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. வெளிநாடு போகணும், வெளியூருக்கு போகணும் அப்படின்ற முயற்சியிலெல்லாம் இருந்து வந்த தடைகள்லாம் விலகி இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு உருவாகும். அதனால உங்களுக்கு லாபமே ஏற்படும். நிறைய புதுசு புதுசான நுட்பங்களை வந்து தொழில்துறையில் நீங்கள் கற்றுக்குருவீங்க. தொழில் பண்ணுறவங்க அதில் லாபம் வரணும்னா புதுசு புதுசான யுக்திகளை அனுபவம் வாய்ந்தவங்ககிட்ட மூலமாக இன்றைக்கி நீங்கள் கற்றுக்குருவீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து அனுபவம் நிறைந்த நாளாகவும் லாபம் நிறைந்த நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லாபகரமான நாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த தொழிலை செஞ்சாலும் அதில் வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு நிறைய வேலை பளு இருக்கும். ஆனால் அதுக்கான பாராட்டுதலும் உங்களுக்கு கிடைக்கும். அலைச்சலும் இருக்கும், ஆதாயமும் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் இன்றைக்கி நிலமை. பயனற்ற பேச்சுக்களை பேசுகிறத குறைச்சிக்கோங்க. என்ன பேசுகிறோம் அப்படின்றத யோசித்து பேசுங்க. தேவையான பேச்சுக்களை மட்டும் பேசுகிறது இன்றைக்கி நல்லது. வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. யாராவது ரெண்டு பேர் சண்டை போட்டு விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் முடிஞ்ச அளவு அந்த இடத்துல இருந்து விலகி போகிறது உங்களுக்கு இன்றைக்கி நாளில் நல்லதாக இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தால் கூட அதெல்லாம் இன்றைக்கி சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி அதுக்கான வைத்தியமும் பார்ப்பீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து கவனமாகவும் கையாள வேண்டிய நாளாகவும் இருக்கும். லாபம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக பணிகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பு வந்து சமுதாயத்தில் உயரும். உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கும். பதவி உயர்வு கிடைச்சாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. யார்கிட்டையும் தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. வீண் விவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. என்ன பேசுகிறோம் அப்படின்றத யோசித்து பார்த்து பேசுகிறது நல்லது. முன் கோபத்தெல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கோபப்பட்டால் கூட நிறைய விவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைக்கி முன்கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஆடம்பர பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி அமையும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து வேகத்தை குறைச்சிக்கிட்டு விவேகத்தை அதிகரிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல லாபம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். உங்களுக்கு உத்தியோக பணிகள்லாம் இருந்து வந்த ஒரு வேலை பளுவெல்லாம் இன்றைக்கி கம்மியாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கணும்னு நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. நண்பர்களோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நெருக்கமானவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன விவாதங்கள்லாம் தோன்றி மறையும். நிறைய பரிசுகள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு காத்திருக்கும். மொத்தத்தில் வந்து இன்றைக்கி சந்தோஷமான நாளாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அலைச்சல் நிறைந்த நாளாகவும் இருக்கும். வெளியூர் போகணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதுக்கான சூழ்நிலையும் உருவாகும். சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி தொழில், வியாபாரம், உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். வெளியூர் பயணம் போகணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களோட உடல் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் இன்றைக்கி ஓரளவுக்கு சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். அதுக்கான வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கி அமையும். உங்களோட மனசு வந்து இன்றைக்கி குழப்பமான மனநிலையில் இருக்கும். உங்களுக்கு என்ன வேலை பார்த்தாலும் உங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப நாளாக இருந்து வந்த கவலைக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு மாற்று கருத்தாக உங்கள் திறமைக்கு உண்டான மதிப்புகள் வந்து கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களோட மதிப்புகள் உயரும். புதிய புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து செலவு நிறைந்த கவனம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கூட பிறந்தவங்களால ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகள்லாம் இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க வந்து அனுசரணையாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைத்திருந்த ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். யார்கிட்டையாவது ஏதாவது வாக்குறுதிகள் மட்டும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. எந்த கமிட்மெண்ட்லையும் சிக்காதீங்க. நிறைய வருமானம் வரக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்காலத்தில் என்ன சேமிக்கலாம் அப்படின்ற சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள்லாம் வந்து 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 போகும். புதுசு புதுசாக யாராவது ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் நாளைய பொழுது உங்களுக்கு சமுதாயத்தின் நல்ல மதிப்பும் மரியாதையும் தேடித்தரக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி குடும்ப உறுப்பினர்கள் வந்து அனுசரணையாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்களால உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறைஞ்சு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். வீண் விவாதங்களை கூட இருக்கவங்க கிட்ட வச்சுக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்க்கிறதும் நல்லது. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. முதலீடு பண்ணும்போது மட்டும் கவனமாக இருங்கிறது நல்லது. மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்பவே ஒரு நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க வேலையும் சேர்த்து இழுத்து போட்டு நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு வேலை போல் அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபமாகவே நடக்கும். புதிய புதிய சிந்தனைகள்லாம் வரும். இந்த வேலையை எப்படி செஞ்சால் லாபம் கிடைக்கும் அப்படின்ற யுக்திகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறக்கூடிய நாளாக இது இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களோட விஷயங்களை வந்து தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு எப்போவுமே நல்லதாக இருக்கும். அவங்கள பற்றிய பேச்சுக்களே பேசாதீங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்த்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். அமைதி நிறைந்த நாளாகவும் இருக்கும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் முடிஞ்சு ஒரு முடிவுக்கு வரும். அவங்களுக்கிடையே இல்லை நல்ல புரிதல் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். கடன்களை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வழிகள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். வேலைகளில் பல மாற்றங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். ஏதாவது ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தவறி போனால் கூட அது திரும்ப கிடைக்கிறக்குரிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடன் கொடுத்தவங்க வாங்கினவங்க கிட்டேருந்து உங்களுக்கு வசூலாகும். கொடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் முறைகள்லாம் உங்களுக்கு கற்றுக்கிறக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஏதாவது ஒரு தொழிலில் வந்து முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதில் முதலீடு பண்ணுங்கள். தைரியமாக முதலீடு பண்ணலாம். லாபம் கிடைக்கும் நாளாக இந்த நாள் இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் பார்த்தாலும் லாபம் தரக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய திறமைகள்லாம் பளிச்சுன்னு வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் அந்த வேலையில் வந்து ரொம்ப நேர்த்தியாக செஞ்சு முடிப்பீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் நல்ல லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாம் கற்றுக்குருவீங்க. வர்ற கஸ்டமர்ஸ்கிட்ட பேசுகிற அணுகுமுறையும் இன்றைக்கி சூப்பராக இருக்கும். அதனால் லாபம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய மனசு வந்து பக்தி மார்க்கத்தில் ஈடுபடும். ஸோ ஆன்மீகத்தில் நாட்டமுள்ள நாளாக இருக்கும். ஏதாவது கோயில்களுக்கு போயிட்டு வர்றதும் ரொம்ப நல்லதாக இருக்கும். பண வரவுகள் அதிகமாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். கூட இருக்கவங்களை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து அருமையான நாளாக உங்களுக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னா, கூட பிறந்தவங்களால் ரொம்ப ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உலகத்தை பற்றிய உங்களுடைய கண்ணோட்டமே இன்றைக்கி மாறுபடும். உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பழைய விஷயங்களில் என்ன தப்புகள்லாம் பண்ணீங்க, எதனால அந்த தொழில் பெண்டிங்கில் இருக்குன்றத அந்த நுட்பங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு புது பொலிவோடு அந்த வேலைகளெல்லாம் முடிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். படிக்கிற இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த மார்க் உங்களுக்கு கிடைக்கும். புதுசு புதுசாக நீங்கள் ஏதாவது அதில் கற்றுக்குருவீங்க. படிக்கிறதுலேயே உங்களுக்கு வந்து நல்லா புரியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எல்லா விஷயங்களிலும் இந்த தடைகள்லாம் மறையக்கூடிய நாளாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசியை பொறுத்த மட்டுக்கும் இன்றைக்கி வந்து ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கும். மீனராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் தள்ளி போயிருந்தாலோ இல்லை சுபகாரியங்கள் நடத்தணும்னு என்ன இருந்தாலோ அதுக்கான சூழ்நிலைகள் வந்து இன்றைக்கி நடக்கும். அதுக்கான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தை எப்படியெல்லாம் பெருசாக்கலாம் அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வந்து போகும். முதலீடுகள் எதில் பண்ணுனா என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப யோசித்து முதலீடு செய்கிறது நல்லது. சட்டு சட்டுன்னு முதலீடு பண்ணிங்கன்னா அதில் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது கூட வரும். அதனால் எந்த வேலை பார்க்குறா இருந்தாலும் ரொம்ப யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது.